இரக்கமாக எங்களை பாரும்.
சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும்.
சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும்.
சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை ஆசீர்வதித்தருளும்.
சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை ஆசீர்வதித்தருளும்.
சர்வேஸ்வரனுக்கு ஸ்தோத்திரம்.
சர்வேஸ்வரனுக்கு ஸ்தோத்திரம்.
இயேசுநாதர் சுவாமிக்கு மங்களம்.
இயேசுநாதர் சுவாமிக்கு மங்களம்.
திருச்சிலுவைக்கு நமஸ்காரம்.
அக்கிச திருச்சிலுவைக்கு நமஸ்காரம்.
மோட்சவாசிகளுக்கு புகழ்.
சகல மோட்சவாசிகளுக்கு புகழ்ச்சி. சுவாமி
யாகப்பரே வருக, பெரியாகப்பரே வருக.
50 ரூபாய்க்கு உண்டியல்ல போயிட்டு ஒரு பாட்டி கொடுத்தாங்க.
தேரினிலே வருக, ஐயா வருக, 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 வருக. விண்ணதிர மண்ணதிர இறங்கி வந்தாகணும். எங்க கண்ணதிரே காண்பதற்கு கனிந்தே வந்தாகணும்.
போட்டிருக்காரு.
ஐயா வருக, வருக, எம் பூமியிலே வருக, யாகப்பரே வருக, பெரியாகப்பரே வருக. வீற்றிருந்த வீடிறங்கி தேரினிலே வருக. ஐயா வருக, வருக, வல்லாசி தருக. இறையோடு உறவாடும் எங்கள் கைபேசி எங்கள் குறை நீக்கி நிறைவாக்கும் உன் திருக்கையாசி. ஐயா வருக, வருக, தேவியிலே வருக. நீ விரித்தாய் மீன் வலைகள் மண்ணில் உயிர் வாழ, இயேசுதான் அழைத்தார் வானுலகில் என்றும் நீ வாழ. ஐயா வருக வருக, எம் தேவியிலே வருக, யாகப்பரே வருக, பெரியாகப்பரே வருக. வீற்றிருந்த வீடிறங்கி தேரினிலே வருக, தேரினிலே வருக.
மங்காத ஒளியாய் மாறாத எழிலாய் இங்கிதமாய் புவில் வாழ்ந்தே பாங்காக நாங்கள் பாடினோம் பாக்கள் எம்பெரியாக பறையா. மங்காத ஒளியாய் மாறாத எழிலாய் இங்கிதமாய் புவில் வாழ்ந்தே பாங்காக நாங்கள் பாடினோம் பாக்கள் எம்பெரியாக பறையா. இயேசுவின் சீசராயினும் நேசர் தீமைகள் ஓட்டிடும் பாசா உலகெல்லாம் கோழி பசாசு கோரவாதை பல தீர்த்தே. இந்நிலமாந்த மெய்மறை சேர செய்வீர் சந்தியாகையா. மங்காத ஒளியாய் மாறாத எழிலாய் இங்கிதமாய் புவில் வாழ்ந்தே பாங்காக நாங்கள் பாடினோம் பாக்கள் எம்பெரியாக பறையா. பாணிய நாட்டில் பிரமோதன் என்பான் மாய வித்தை பல செய்தான். தீயவன் அவன் செய் தீமைகள் நீக்கி ஞான தீட்சை நீ அளித்தே. மந்திர தந்திர மாயைகள் தடுத்து மாட்டிடு சந்தியாகையா. மங்காத ஒளியாய் மாறாத எழிலாய் இங்கிதமாய் வாழ்ந்தே பாங்காக நாங்கள் பாடினம் பாக்கள் எம்பெரியாகப்பரையா. வெண்பரியேறி வெண்கொடி ஏந்தி துலுக்க படையை நீர் ஜெயித்தீர். பாண்டிய நாட்டின் கொடும் பஞ்சம் தீர்த்து ஏழை மக்களை காத்தீர். உம்மையே நம்பும் எம்மையும் காத்து கொள்வீர் சந்தியாகையா. மங்காத ஒளியாய் மாறாத எழிலாய் இந்திரனாய் கோவில் வாழ்ந்தீர். பாங்காக நாங்கள் பாடினோம் பாக்கள் எம்பெரியாகப்பரையா. மோதும்படை சிதறடித்து ஏதும் பழி நேரா வண்ணம் ஓடி வந்து காக்கும் தேவா. கேளும் இங்கு நீயே துணை ஏதுமில்லா ஏழையமை தீவின்றி காத்தருள்வாய். கேளுமதி வாதைகளும் நாளும் பல பெருகுதிங்கு வாழும் இலை மீயோதையா. நானும் நர வேதனைகள் மேவிடும் நிலை கண்டு தாமதம் கொள்ளல் ஏனோ. நால்வகை வேதனையும் நாளும் எமை சூழும் வேளை என்னருகில் நீ இல்லையோ. பெண் பெரியேர் எங்கே வரமனமும் உனக்கில்லையோ, என் குரலும் கேட்கலையோ. சூழும் பகை கதிகலங்க சோதனைகள் நலிவிலக நாளும் எமை காத்திடுவாய். நீயே துணை என்று வந்தோம் நீளும் வகை வென்று என்றும் ஆளும் சந்தியாவையனே.
ஆதியான அன்பின் ஆதியானவரே, ஏப்ப வார இறங்கே வாரம் எங்கள் மத்தியிலே. ஏப்ப வார இறங்கே வாரம் எங்கள் மத்தியிலே. உலகான இல்லவே ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்ப வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும்.
போனை பிடிச்சிக்கங்க.
இந்த வேளையிலே.
லைவா போயிட்டு இருக்கா?
எங்கள் ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்ப வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்ப வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
திருச்சிலுவையினாலே தீயிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் எங்கள் இறைவா. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆமென். தூய ஆவியே, தேவரீர் எழுந்தருளுவாரும். உம்முடைய பரலோகத்திலிருந்து திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும். இரட்சகருடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, இருதயங்களின் பிரகாசமே எழுந்தருளுவாரும். உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமாக்களுக்கு மதுரமான விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, பிரயாசத்தின் சுகமே, வெயிலின் குளிர்ச்சி அலைகள் பிறகு எழுந்தருளுவாரும். உங்கள் ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே, உம்முடைய விசுவாசியின் இதயங்களை நிரப்பும். உம்முடைய திவ்ய மகிமையின் மனிதருக்கு குற்றமில்லாத ஒன்றுமில்லை. அசுத்தமா இருக்கிறதை சுத்தம் பண்ணும், உலர்ந்ததை நனையும், நோவா இருக்கிறதை குணமாக்கும், வணங்காததை வணங்க பண்ணும், குளிரோடை குளிர் போக்கும், தருந்த சபையாய் நடத்தும். உம்மை நம்பி நம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் நிறைவேற்றும் புண்ணியத்தின் பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்சத்தாகிய சந்தோஷத்தையும் தந்தருளும் சுவாமி. ஆமென். கிறிஸ்தா சுவாமி. அளவில்லாத நன்மை கிருபையாயிருக்கிற சுவாமி. அளவில்லாத நன்மை கிருபையாயிருக்கிற சுவாமி, நீதிமன்றங்கள் பயணமா இருக்கிற மட்டில்லாத மகிமை பிரதாபத்தை கொண்டிருக்கும் தேவனுடைய சந்நிதியிலே என்றும் மனப்பாத்திரமானவராயிருந்தார்.
பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல கடவுள் வலப்பக்கம் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். தூய திருஅவையை நம்புகிறேன். புனிதர்கள் ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலை உயிர்ப்பை நம்புகிறேன். நிலை வாழ்வை நம்புகிறேன். ஆமென். மெய்யான சர்வேஸ்வரமையான மனுஷரும் உண்டாயிருக்கிற இயேசுநாத சுவாமி படிப்பதேறி வேண்டலை வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளுமாக.
பரிசுத்த மாதாவுடைய பிரதான மகிமை குறித்து மூன்று பிரதான புண்ணியங்களை கேட்கிறவர் யாவது பிதாவாகிய சர்வேஸ்வரன் குமாரத்தியாயிருக்கிற பரிசுத்த மாதாவே, இயேசு தேவ விசுவாசம் என்கிற புண்ணியம் உண்டாய் பலன் அளிக்கும்படி உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருளிருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களில் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
சுனாகிய சர்வேஸ்வரனுக்கு தாயாயிருக்கிற பரிசுத்த மாதாவே, எங்கள் தேவ நம்பிக்கை என்கிற புண்ணியம் உண்டாகி வளரும்படிக்கு உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருளிருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களில் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரனுக்கு மிகவும் பிரியமுள்ளவராயிருக்கிற பரிசுத்த மாதாவே, எங்கள் தேவ என்கிற புண்ணியம் உண்டாகி அதிகரிக்கும்படிக்கு உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருளிருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களில் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாகின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னி.
இயேசுவே, எங்கள் பாவங்களை